ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Back to back நம்ம எல்பி சைட்லேருந்து ரெண்டு வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சூப்பர் சிங்கர் ரிலேட்டடாக அந்த செட்லேருந்து அந்த மேக்கப்லாம் பண்ணுற மாதிரி அதுலேயும் ஒரு முத்தம் கொடுக்குற மாதிரி அழகாக இருக்கும். அது ரசிகர்களுக்கான அன்பு முத்தம். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்க தான் சொன்னாங்களே, தனக்கு தான் தான் மேக்கப் போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஒன் டூ த்ரீ அப்படின்ட்டு ஒரு பயங்கரமாக கோரஸாக எல்லாரும் பாடுற மாதிரி ஒரு மியூசிக் அழகாக அந்த வீடியோ மேக் பண்ணியிருந்தாங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே எல்பி சைட்லேருந்து அப்டேட் வந்தாவே ஹாப்பி தான். இருந்தாலும் இந்த அப்டேட் ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறது தான். இந்த சூப்பர் சிங்கருமே எல்பி ஃபேன்ஸ்க்கு ஒரு பயங்கர சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. அதே போல் நம்ம டேட் வித் அசர் அப்படின்ட்டு அசர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து நம்ம எல்பி கூட அவரோட யூடியூப் சேனலுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரமோஷனாக ஒரு ப்ரமோ கேட்டிருக்காங்க. எல்பி கேட்ட உடனே பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக அந்த லொக்கேஷன் வந்திருக்காங்க. ஸோ அந்த இடத்துல அவங்க வண்டியில் வருவாங்களே அந்த மாதிரி இப்படிலாம் வந்தாங்கன்னா அது Lakshmi Priya தான் அப்படின்னு ஒரு சின்ன க்ளூ கொடுப்பாங்க. ஆனால் சென்னையில் பெரும்பாலும் அப்படி தான் எல்லோரும் போவாங்க இல்லையா? எங்கள் ஊர்லேயும் கொஞ்சம் குறைவு தான். ஆனால் சென்னையில் வந்து அந்த வெயிலுக்கு டஸ்ட்டு அலர்ஜி பொல்யூஷன் இது மாதிரிக்காக எல்லோரும் அப்படி தான் வியர் பண்ணிட்டு போவாங்க. அதுதான் நான் தம்ப்நெயில் வச்சுருக்கேன். ஏன்னா அவரோட யூடியூப் சேனல் பிக் நான் இங்கே யூஸ் பண்ணல, ஓகேவா, புரிதலுக்கு. சரி, இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அன்றைக்கி சிவபெருமானுக்கு நம்ம எல்பி வந்து விரதம் எடுத்திருக்காங்க. அதனால் அங்கே எதுவுமே குடிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. பட் அவங்க கையில் வச்சிருப்பாங்க, அது ஷூட்காக ஷார்ட்காக எடுத்திருப்பாங்களாட்டிருக்கு. எனிவேஸ், அது ஒரு புரிதலுக்காக. ஸோ எல்பி பற்றி பியூட்டிஃபுல்லான அப்டேட்டு இது வந்து முன்னாடியே எடுத்த வீடியோ, அசார் கூட இருந்தது, அவரோட யூடியூப் சேனலோட ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷனுக்காக எடுத்தது. அதுவும் மீண்டும் ஞாபகப்படுத்திக்கிறேன். எனிவேஸ், இன்றைக்கி அவங்களோட ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் நான் எதிர்பார்க்கிறேன். பார்ப்போம் அங்கே காவிரியும் போயிருக்காங்களா அப்படின்ட்டு. ஏன்னா இரண்டு விதமான கருத்துக்களை வெண்ணிலா மாமா கொடுத்துருக்காரு, அதனால் கவனிப்போம், ஓகேவா? நானும் லைவ் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன், வந்துச்சுன்னா ஷேர் பண்ணுறேன். எனிவேஸ், எல்பியோட ஸ்பெஷல் அப்டேட் உங்களுக்காக எப்போதும் போல். செம்ம க்யூட்டில் இந்த சாரீ ரெட்டுங்க.